Clematis ரெமெடி மட்டும் ஹீலிங்க்கு. Clematis வந்து it is a climber, white colour. வானத்தை பார்த்துட்டே கண்ணை மூடிக்கங்க. Not having not in the present சர்க்கம்ஸ்டான்சஸில் வரக்கூடியது. விசுக்தி சக்கராவை பேஸ் பண்ணியிருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் வந்து நம்ம எஸ்கேப் ஆயிருப்போம். அதாவது ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல வந்து எஸ்கேப் ஆகி நாளை எனக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு எல்லாமே நான் மா மாறிடும் அப்படின்ற மனநிலை clematis வந்து நம்ம மனநிலை வந்து நிறைய நேரத்தில் நம்ம சரியாக வந்து நம்மளை ஏங்க விடாது. கிளமாட்டிஸோடைய மன அதிர்வலைக்கு தேவைப்படக்கூடிய நபர்கள் எப்பயுமே வந்து seeker of romance, seeker of happiness, seeker of things which is very happy. எப்பயுமே மகிழ்ச்சியை திறக்கக்கூடியதா, எதை எதையுமே கற்பனை பண்ணக்கூடியதா இருக்கக்கூடியது. எந்த எந்த இடத்துலலாம் நீங்கள் clematis மனநிலை இருந்தீங்கன்றதை அப்படியே விரிச்சு பாருங்க. Clematis தேவைப்படக்கூடிய மனநிலை இருந்தீங்கன்னா அந்த மலரை பாருங்க, ஒயிட் கலர் மலர், இல்லை கிளமாட்டிஸ்னு ஒரு ஒம்பது தடவை சொல்லிக்கோங்க. தொண்டைக்குள்ளே ஞாபகம் வச்சுன்னு எப்பயுமே மயக்கத்தில் மைண்டை வச்சிருக்கிறது, எங்கேயோ ஒரு கற்பனையில் இருக்கிறது, யதார்த்தத்தில் இல்லாமல் இருக்கிறது. இந்த மனநிலை பெண்களுக்கு வந்து அது உள்ளுக்குள்ளே இருக்கும். எப்படின்னா நாளைக்கு வந்து மாறிடாதா எனக்கு, நாளைக்கு நல்லா வாழ்ந்துட முடியாதா, நாளைக்கு எதனா ஒரு மிராக்கல் நடந்து என் வாழ்க்கை மாறிடாதான். நல்லா விரித்து பாருங்க மைண்டை. நல்லா விரித்து பார்த்துட்டு clematis clematis சொல்லிட்டு விட்டுருங்க. திருப்பி நல்லா விரித்து பாருங்க. இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் வாழ்வேன்னு நினச்சிங்களா, அதெல்லாம் விரித்து பார்த்துட்டு அதை அப்படியே கவனமாக அதை அப்படியே திருப்பி வரணும். அஞ்சு வருஷம் பொறுத்து நான் இப்படிலாம் இருப்பேன்னு நினச்சின்னு இருந்தேன் அப்படின்னு clematis தேவைப்பட்டுச்சு எனக்கு அதிர்வலை அப்படின்னு பார்த்துட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து விட்டுறணும்.
திருப்பி அப்படியே விரித்து பாருங்கள், நல்லா டெப்த்தாக விரித்து பாருங்கள். கிளமேட்டிஸில் எதெல்லாம் ஃப்யூச்சர் த ஃப்யூச்சரில் போய் உட்காந்துக்கிறது, லாட்ரி டிக்கெட்டு, சொத்து கிடச்சிரும், பெரிய வேலை கிடச்சிரும், ஃபாரினில் போய் செட்டில் ஆகிடுவோம், திடீர்னு செட்டில்மெண்ட் வரும், இதெல்லாம் அப்படியே கட் பண்ணுங்கள். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே கீழே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வந்து மைண்டை பாருங்கள். கட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக கட் பண்ணிட்டு மைண்டை பாருங்கள். அடுத்து என்ன பண்ண போகிறோம் ஹீலிங்கில் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியே மைண்டை பாருங்கள். அடுத்து என்ன சொல்ல போகிறாருன்னு நினைக்காதீங்க. அந்த பாயிண்டில் அப்படியே மைண்டை பாருங்கள், உடம்பு கவனிங்க. அப்படியே தாட்டே இல்லாத ஒரு ஸ்டேட் நிற்கும். clematise மனநிலை அதிர்வலையில் இருக்கிறோம், அப்போ முழு தன்மையில் இருக்கிறோம். தாட்டே இல்லாத ஒரு ஸ்டேட் எல்லாருக்குமே ஏறக்குறைய எல்லாருக்கும் வந்திருக்கும். அது இப்போ ஒரு உங்களுக்கு பிரதானமாக ஒரு எண்ணம் இருக்கும், இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அந்த எண்ணம் அந்த எண்ணத்தை உருவாக்கி அதை நடந்துட்டது மாதிரி நினச்சிட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த காரை என்ன காருன்னு டிசைட் பண்ணிட்டீங்க, வாங்கிட்டீங்க, அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு விட்டுருங்க. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணோம், அந்த மாதிரி எந்த தாட்டோ அந்த தாட்டை நினச்சிட்டு நடந்துட்ட மாதிரி நினச்சிக்கணும். கிளமேட்டிஸில் clematise மனநிலையில் நடந்துட்டு நடந்துருச்சு விட்டுறணும். அந்த தாட் நடந்துருச்சு. ஒரே சிங்கிள் தாட் மட்டும் தான் நினைக்கணும். பெருசாக நினைக்கிறீங்க, நீங்கள் நினச்ச தாட்டு பெருசாக நினைக்கிறீங்க, பெருசாக வந்து நடந்துருச்சு, ஃபுல்லாக நடந்துட்டா என்ன மாதிரி மகிழ்ச்சியாக அதை எடுத்துகிட்டு வரீங்க மைண்டில். Thank பண்ணிட்டு விட்டுருங்க.
இதுதான் பிரம்ம நிலை. No thought, choiceless awareness, choiceless awareness, எதுவுமே இல்லாத சொர்க்கமான நிலை, அப்படியே ஏகாந்த நிலை. சும்மா இரு சொல்லறன்னு இந்த ஸ்டேட் தான் சொல்றான். மனம் உருவாகாத நிலை, மனமற்ற நிலை. எல்லா ரெமடியும் இது தரும். ஏன் clematis சொன்னோம்னா, நம்ம ஃப்யூச்சரில் தாட்லெஸ் ஸ்டேட்லேருந்து எது நினச்சாலும் நடந்துடும். நான் கடந்த கடந்த காலங்களில் எல்லாமே இந்த ஸ்டேட்லேருந்து தான். ரொம்பலாம் மேனிஃபெஸ்டேஷனு, லா ஆஃப் அட்ராக்ஷனு இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஒரு சில சின்ன சின்ன டெக்னிக் தான் இருக்குது. அது அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் நிறுத்தி அந்த கேப்சூல் மாதிரி தாட்டை உருவாக்கி விட்டுட்டிங்கன்னா போதும், அது வேலை செஞ்சிடும். அப்சர்வேஷன் எல்லாம் அமைதி, அந்த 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 சைலன்ஸ் இருக்கு பாருங்க, தாட்லெஸ் ஸ்டேட் ஸ்டைல், அதுலேருந்து வெளியே வர முடியாத நிலை. வேணாம் இப்படியே இருக்கலாமே. அதனால தான் நம்மளுடைய சித்தர்கள், ஏய் போதும்டா, இதே இப்படியே விட்டுருண்டா, நாங்கள் இங்கேயே இருந்துடும்டான்ட்டான். மனம் வாக்கில் தட்டாது, சொல்ல முடியாது எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் அனந்த சயனம். இப்போ நீங்கள் இருக்கிற ஸ்டேட் தான் அனந்த சயனம், பேரானந்தம், பரமானந்தம், பூர்த்தி, பூரணம், மனமற்ற நிலை. இதுக்கு தான் போராடுறோம் நம்ம. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட்ல கிடைக்குதா? கிடைக்கும். வாழ்க clematis.